ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹியூமன் ரைட்ஸ் தொடர்பான TNPSC previous year questions பார்க்கலாம். 2019லேருந்து 23 வரைக்கும் என்னென்ன கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த டாபிக் புக்கில் நீங்கள் எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்னா 8th சோஷியலில் சிவிக்ஸில் 4th lesson மனித உரிமைகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. 9th சோஷியலில் 3rd chapter மனித உரிமைகள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஷின்ஸ் பார்க்கலாம். இனம், பாலினம், தேசிய இனக்குழு, மொழி, மதம் அல்லது வேறு தகுதி அடிப்படையை பொறுத்து மாறுபடாமல் மனிதர்களாக பிறக்கும் அனைவருக்கும் மரபாக இருக்கும் உரிமையே மனித உரிமை என கூறியது யாருன்னு கேட்குறாங்க. யுனைடெட் நேஷன்ஸ் ஆர்கனைசேஷன், ஐக்கிய நாடுகள் சபை தான் மனித உரிமைனா என்ன அப்படிங்கிற இந்த டெஃபனிஷனை, வரையறையை வந்து சொல்லியிருப்பாங்க. 9th புக்கில் இந்த டெஃபனிஷன் வந்து அப்படியே கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு. ஆக்சுவலி இது எப்படி வந்திருக்கணும் அப்படின்னா declaration of rights of man and citizen சொல்லி வந்திருக்கணும். அதாவது மனிதன் மற்றும் குடிமக்களின் உரிமைகள் அப்படின்னு சொல்லி. ஸோ இது எப்போ வெளியிட்டாங்க அப்படின்னா 1789 ஃப்ரெஞ்ச் புரட்சிக்கு அப்புறமா ஃப்ரான்ஸால் வெளியிட்ட ஒரு அறிவிப்பு தான் இது. சட்டத்தின் கீழே எல்லா மக்களும் சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஃப்ரான்ஸோட ஆவணம் தான் declaration of rights of man and citizen அப்படின்னு சொல்கிறது. 1789 இதை வந்து வெளியிட்டாங்க. அடுத்ததாக உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கையானது ஐக்கிய நாடுகள் பொது சபையினால் தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து பாரிஸ். ஸோ 1948 டிசம்பர் 10 பாரிஸில் நடந்த அந்த மீட்டிங்கில் தான் யுனைடெட் நேஷன்ஸ் வந்து இந்த யூடிஹெச்ஆரை வந்து அடாப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த அடாப்ட் பண்ண அந்த டிசம்பர் 10 தான் இப்போ ஹியூமன் ரைட்ஸ் டேவாக வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். உலகளாவிய மனித உரிமைகள் பேரறிக்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நிறைய சட்ட பண்பாட்டு பின்னணி கொண்ட உலகோட பல்வேறு பகுதிகளில் இருந்து வரக்கூடிய பிரதிநிதிகளால் தயாரிக்கப்பட்டது தான் இந்த பேரறிக்கை. இதுக்கு முன்னாடி வரைக்கும் மனித உரிமைகள் அப்படிங்கிறது ஒரு சில நாடுகளில் சட்டங்களாக இருந்திருக்கும். ஆனால் இதுதான் வந்து முதன் முறையாக உலக அளவில் அடிப்படை மனித உரிமைகளை வந்து பாதுகாக்கணும்னு சொல்லி கொண்டு வந்த பேரறிக்கை. இது நிறைய மொழிகளில் வந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக உலகளாவிய மனித உரிமைகள் ஆவண பிரகடனத்தின் தலைவராக 1947 இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா எலினார் ரூஸ்வெல்ட். ஸோ அமெரிக்காவுடைய முன்னாள் அதிபராக இருந்த ஃப்ராங்க்லின் ரூஸ்வெல்ட்டோட மனைவி தான் எலினார் ரூஸ்வெல்ட். 1946 எலினார் ரூஸ்வெல்ட் வந்து ஐநா சபையோட ஒரு பிரதிநிதியாக நியமிக்கப்படுவாங்க. 47 மனித உரிமைகளுக்கான ஆணையத்தோட தலைவராக எலினார் ரூஸ்வெல்ட் வந்து நியமிக்கப்படுறாங்க. ஸோ இவங்களுடைய தலைமையிலான அந்த ஆணையம் தான் வந்து இந்த யூடிஹெச்ஆரை வந்து ரெடி பண்ணது, அந்த அறிக்கையை வந்து தயாரித்தது. ஸோ இதை தான் 1948 ஐநா சபையை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
ஐநா சபையின்படி ஒரு குழந்தை என்பது எந்த வயதை நிறைவு செய்திருக்க கூடாது அப்படின்னு பார்த்தோன்னா 18 ஆண்டுகள். 1989 குழந்தைகளோட உரிமைகள் தொடர்பாக ஒரு மாநாடு நடக்குது, ஐக்கிய நாடுகளின் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பிரிவு 1இன் படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா 18 வயதுக்கு உட்பட்ட அனைவரும் குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக கீழே கொடுக்கப்பட்டுள்ள எது எவை சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனப்படுத்தப்பட்ட ஆண்டு 1948, அது கரெக்டு தான். ரெண்டாவது விதி 10இன் படி மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாக பிறந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து தவறானது. ஆர்டிகல் 1 தான் வந்து என்ன சொல்லணும்னா மனிதர்கள் அனைவரும் சுதந்திரமாக பிறந்தவர்கள் அப்படின்றது. ஆர்டிகல் 10 என்ன சொல்லும் அப்படின்னா ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு இருக்குது, கிரிமினல் குற்றச்சாட்டு இருக்குது அப்படின்னா அது நிரூபிக்கிற வரைக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய உரிமைகளை சொல்லக்கூடியது தான் ஆர்டிகல் 10. அடுத்ததாக பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனம் மொத்தம் 32 விதிகளை கொண்டுள்ளது அப்படின்னு இருக்காங்க. 32 இல்லை 30 ஆர்டிகல்ஸ் தான் யூடிஹெச்ஆரில் இருக்கும். அது வந்து தவறானது. அடுத்ததாக ஐக்கிய நாடுகளின் பொது சபை பன்னாட்டு மனித உரிமைகள் பிரகடனத்தை ஏற்றுக்கொண்டது. இது ஃபஸ்ட்டும் ஃபோர்த்தும் மட்டும் கரெக்டு, செகண்டும் தேர்டும் வந்து தவறானது. அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இன்டர்நேஷ்னல் கன்வென்ஷன்ஸை இயர் கேட்டிருக்காங்க. Convention on the rights of child, குழந்தைகள் உரிமைகள் மீதான மாநாடு அப்படின்னா 1989இல் தான் யுனைடெட் நேஷன்ஸ் வந்து இந்த சிஆர்சி அந்த மாநாட்டை வந்து அங்கீகாரம் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது declaration on the rights to development, மேம்பாட்டு உரிமை மீதான பிரகடனம் அப்படின்னு பார்த்தோன்னா 1986. பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாகுபாடுகளை ஒழிக்கும் மாநாடு, convention on the elimination all forms of discrimination against women அப்படின்னு பார்த்தோன்னா 1979. சித்திரவதை, கொடுமை, மனித தன்மையற்று நடத்துதல் ஆகியவற்றிற்கு எதிரான மாநாடு அப்படின்னு பார்த்தோன்னா 1984, convention against torture, cruel inhuman treatment அப்படிங்கிறது. அடுத்ததாக உலக மனித உரிமைகள் தினமாக கொண்டாடப்படும் நாள், ஹியூமன் ரைட்ஸ் டே அப்படின்னு பார்த்தோன்னா டிசம்பர் 10, ஏற்கனவே நம்ம பார்த்தோம். அடுத்ததாக தேசிய மனித உரிமைகள் ஆணையம் நிறுவப்பட்ட ஆண்டு, நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1993இல். 1993 அக்டோபர் 12 தான் இந்த இந்தியாவுக்கான தேசிய மனித உரிமைகள் ஆணையம் வந்து அமைக்கப்படுது. இது வந்து சுதந்திரமான, சட்டப்பூர்வமான, அரசியலமைப்பு சாராத ஒரு அமைப்பு. இதோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நியூ டெல்லியில் இருக்குது. அடுத்ததாக தேசிய மனித உரிமை ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்குறாங்க. 1993 தான். அதில் எந்த இதுவுமே இல்லை. இது வந்து யூடிஹெச்ஆர் வந்து எப்போ அடாப்ட் பண்ணாங்க அப்படிங்கிற இயரை கொடுத்துட்டாங்க. 1948 டிசம்பர் 10 யூடிஹெச்ஆர் அடாப்ட் பண்ணது. National human rights commission establish பண்ணது அப்படின்னா 1993இல்.
அடுத்ததாக பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. முதல்ல மாநில மனித உரிமை ஆணையம் 1993இல் நிறுவப்பட்டது அப்படின்னு இருக்காங்க. ஒவ்வொரு மாநிலத்துலேயும் ஒவ்வொரு டைமில் கொண்டு வந்திருப்பாங்க. ஆக்சுவலி இது என்ன அப்படின்னா அதுக்கான சட்டம் வந்து 1993இல் கொண்டு வந்தாங்க. மனித உரிமைகள் பாதுகாப்பு சட்டம் 1993. அந்த சட்டத்தின்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் மாநில அரசுகள் வந்து மாநில மனித உரிமைகள் ஆணையத்தை அமைச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த சட்டம் வந்ததுக்கப்புறமா 26 மாநிலங்களில் வந்து மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தோன்னா ஏப்ரல் 17, 1997 தமிழ்நாடு மாநில மனித உரிமைகள் ஆணையம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். அடுத்ததாக இது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்க பரிந்துரைக்கலாம் அப்படிங்கிறது கரெக்டு தான். மூணாவது இது ஒரு உரிமையியல் நீதிமன்றத்திற்குரிய அதிகாரங்களை பெற்றுள்ளது, power of a civil court அப்படிங்கிறதும் கரெக்டு தான். நாலாவது இதன் அதிகாரம் மாநில எல்லைகளை கடந்து செயல்படும் அப்படின்னு இருக்காங்க. அது வந்து தவறானது. மாநில எல்லைகளுக்கு உட்பட்டது தான் இதோட அதிகாரம். அது மட்டும் இல்லாமல் 7வது அட்டவணையில் இருக்கக்கூடிய மாநில பட்டியல்கள்லையும் பொது பட்டியல்களில் இருக்கக்கூடிய பிரிவுகளில் நடக்கிற உரிமை மீறல்களில் தான் இந்த ஸ்டேட் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து கொஷின் இன்கொயர் பண்ண முடியும். அதுவுமே வந்து வேறு நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் வந்து ஒரு கேஸை இன்கொயர் பண்ணிட்டுருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து அந்த கேஸில் இன்வால்வ் ஆக முடியாது. ஸோ தவறானது வந்து நாலாவது, சரியானது ஃபஸ்ட்டு மூணுமே. அடுத்ததாக தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களின் பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5 ஆண்டுகள் தான். ஸோ தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தோட தலைவரை குடியரசுத் தலைவர் வந்து நியமிக்கிறாரு. அவருடைய பதவிக்காலம் அப்படின்னு பார்த்தோம்னா 5 ஆண்டுகள், இல்லை அப்படின்னா 70 வயசு வரைக்கும், இதில் எது முன்னே வருதோ அது வரைக்கும் அவர் பதவியில் இருப்பார். அடுத்ததான் தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்படுவதற்கான தகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்திய தலைமை நீதிபதியாக இருந்திருக்கணும், இல்லை அப்படின்னா உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்திருக்கணும். சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவோ இல்லை ஜட்ஜ் ஆஃப் the supreme கோர்ட்டாக இருந்திருந்தால் மட்டும்தான் NHRCயோடைய தலைவராக நியமிக்கப்படுவாங்க. அடுத்ததாக தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படும் வேளையில் டேஷ் பேர் கொண்ட குழு அவர்களை பரிந்துரை செய்யும் அப்படின்னு பார்த்தோன்னா 6 பேர் கொண்ட குழு. ஸோ NHRCக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுறது பிரசிடெண்ட்டு தான். பட் அதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கும். அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸை பொறுத்து தான் பிரசிடெண்ட் வந்து சேர்பர்சனை வந்து அப்பாயின்ட் பண்ணுறாரு. இந்த கமிட்டியில் வந்து 6 பேர் இருப்பாங்க. ஸோ அது யார் யார் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா பிரதமர் தான் சேர்மனாக இருப்பாங்க, இந்த கமிட்டிக்கான சேர்மனாக இருப்பார். மக்களவை சபாநாயகர் இருப்பார், அப்புறம் மத்திய உள்துறை அமைச்சர் இருப்பார், டெபுட்டி சேர்மன் ஆஃப் ராஜ்யசபா, ராஜ்யசபாவுடைய துணை தலைவர் இருப்பார், மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், மாநிலங்களவையோட எதிர்க்கட்சி தலைவர், இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த என்ஹெச்ஆர்சிக்கான சேர்பர்சனை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இவங்களோட ரெக்கமெண்டேஷன் மூலமாக தான் பிரசிடெண்ட் வந்து அப்பாயின்ட் பண்ணுறாரு. அடுத்ததாக கீழ்கண்டவற்றில் எவை சரியாக பொருந்தவில்லை, not matched அப்படின்னு கேட்டிருக்காங்க. National Commission for Backward Classes, பிற்படுத்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் 1993இல் ஆரம்பிக்கப்பட்டது. இங்கே 94 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மகளிருக்கான தேசிய ஆணையம் National Commission for Women 1992, National Human Rights Commission 1993, National Commission for Minorities சிறுபான்மையினருக்கான தேசிய ஆணையம் 1993. ஸோ என்சிபிசி மட்டும் 1993, இங்கே 94ன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் தலைவர் பதவிக்கான நபரை ஆளுநருக்கு பரிந்துரைக்கும் குழுவில் உள்ள உறுப்பினர்கள் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இந்த கமிட்டியில் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சீஃப் மினிஸ்டர் அவர் தான் வந்து ஹெட்டாக இருப்பார், முதலமைச்சர். அப்புறம் வந்து சட்டமன்ற சபாநாயகர் இருப்பார், உள்துறை அமைச்சர், சட்டமன்ற மாநில எதிர்க்கட்சி தலைவர் இருப்பார். இப்போ state council, state legislative council வந்து அந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா அதோட சேர்மேன் ப்ளஸ் அதோட எதிர்க்கட்சி தலைவர் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சிட்டிங் ஜட்ஜ், அப்போதைக்கு யார் உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருக்காரோ இல்லை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி யார் இருக்காங்களோ அவங்க வந்து இந்த கமிட்டியில் வந்து இருப்பாங்க. அடுத்ததாக பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்ட ஆண்டு, நேஷ்னல் கமிஷன் ஃபார் உமன் வந்து எப்போ எஸ்டாப்ளிஷ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1992இல். பெண்களுக்கான தேசிய ஆணையம் அமைக்கப்பட்டது மந்தோடு கேட்டிருக்காங்க, ஜான்வரி 1992இல். அடுத்ததாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை விசாரிக்க தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் அமைக்கப்பட்டது. அது தொடர்பாக எது வந்து சரியானது அப்படின்னு கேட்குறாங்க. இது 1993இல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது ஒரு தலைவர் மற்றும் 8 உறுப்பினர்களை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே பாருங்கள், இது அவங்க டிபார்ட்மெண்ட்லேருந்து எடுத்தது தான். பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான வழக்குகளை கையாள்வதற்காக சட்டப்பூர்வ அமைப்பான தமிழ்நாடு மாநில மகளிர் ஆணையம் 1993ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. ஒரு தலைவர் மற்றும் 9 உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே வந்து 8 உறுப்பினர்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஃபஸ்ட்டு மட்டும் கரெக்டானது, ரெண்டாவது வந்து தவறானது. அடுத்ததாக மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. எந்த சட்டம் வந்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. குழந்தை திருமண தடை சட்டம், சைல்டு மேரேஜ் ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 2006, 2006இல் கொண்டு வந்திருப்பாங்க. நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நவம்பர் 2007இல் நடைமுறைக்கு வந்திருக்கும். அடுத்ததாக வரதட்சணை தடை சட்டம், டௌரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 1961. வீட்டு வன்முறை சட்டம், டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 2005. வேலை செய்யும் இடத்தில் பெண்கள் பாலியல் துன்புறுத்தல் சட்டம், Sexual Harassment of Women at Work Place Act அப்படின்னு பார்த்தோன்னா 2013இல் கொண்டு வந்ததுங்க.
வரதட்சணை தடை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு 1961. எந்த ஆண்டு பாராளுமன்றம் குடும்ப வன்முறை பெண்கள் பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது? டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா முன்னையே பார்த்தோம் இல்லையா, 2005 கொண்டு வந்தது. பெண் இன இழப்பு என்ற சொல்லாட்சி உருவாவதற்கு காரணமான சூழல் எது? The term missing woman phenomenon occurs due to எதனால் அப்படின்னு பார்த்தோம்னா மகன் அல்லது ஆண் குழந்தைக்கான விருப்பம், preference for a son or male child அப்படிங்கிறது தான். என்னுடைய துயரமும் மற்றும் நீதி கிடைக்கும் என்ற நிலையற்ற நம்பிக்கையும் என்னுடையது மட்டுமல்ல, மாறாக நீதிமன்றங்கள் மூலம் நீதி கிடைக்க வேண்டி போராடும் எல்லா பெண்களுடையது என கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா பில்கிஸ் பானு. ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா 2002 குஜராத் கலவரம் நடந்திருக்கு இல்லையா, அந்த டைமில் வந்து இவங்க 5 மாத கர்ப்பிணியாக இருந்திருப்பாங்க. அவங்கள வந்து நிறைய பேர் சேர்ந்து வன்கொடுமையெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதால் பாதிக்கப்பட்டவங்க தான் இவங்க. நிறைய சட்ட போராட்டத்துக்கு அப்புறமா அந்த குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுத்துருப்பாங்க. அடுத்ததாக போக்சோ ஆக்ட்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. Protection of children from sexual offences act, பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் 2012 கொண்டு வந்தாங்க. 18 வயசு வரைக்கும் இருக்கவங்க எல்லாருமே குழந்தைங்க தான். ஸோ அவங்களுக்கு வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமையெல்லாம் ஈடுபடுறவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி 2018 ஒரு திருத்தம் கொண்டு வந்திருந்தாங்க. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா 12 வயசுக்கு உட்பட்ட பெண் குழந்தைகள் பாலியல் வன்கொடுமை செய்கிறாங்க அப்படின்னா அந்த வன்கொடுமை செஞ்சவருக்கு மரண தண்டனை வழங்கணும் அப்படின்னு சொல்லி 2018 ஏப்ரலில் குற்றவியல் திருத்த சட்டம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அடுத்ததாக சிறார் நீதி சட்டம் 2015 செயல்பாட்டுக்கு வந்த நாள். Juvenile Justice Act 2015 came into force on January 15, 2016. 1986 சிறார் நீதி சட்டம் அதுக்கு பதிலாக கொண்டு வந்தது தான் 2015 கொண்டு வந்தாங்க. நடைமுறைக்கு வந்தது வந்து ஜனவரி 15, 2016. ஸோ அந்த நிர்பயா, டெல்லி நிர்பயா கேஸ்க்கு அப்புறமா ஒரு சில திருத்தங்களோடு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 16லேருந்து 18 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய சிறார்கள் ஏதாவது கொடூரமான குற்ற செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படின்னா அவங்களையும் பெரியவங்களாக நினச்சி விசாரணைக்கு உட்படுத்தப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறது நிறைய ஆட் பண்ணியிருப்பாங்க. அதில் முக்கியமானது வந்து இது. அடுத்ததாக தகவல் பாதுகாப்பு நாள் என்று கொண்டாடப்படுகிறது. டேட்டா ப்ரொடெக்ஷன் டே இல்லை அப்படின்னா டேட்டா ப்ரைவசி டே அப்படின்னு சொல்லுவாங்க. ஜனவரி 28 தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அடுத்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்தியாவில் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் வந்து எப்போ பாஸ் ஆச்சு அப்படின்னா 2005. எவ்வகையான மக்களாட்சி முறையை தகவல் அறியும் உரிமை வளர்த்தெடுக்கக்கூடும் அப்படின்னு பார்த்தோம்னா பார்ட்டிசிபேட்டரி டெமோக்ரஸி, பங்கேற்பு மக்களாட்சி அப்படிங்கிறது தான். ஸோ மக்களை வந்து அரசியல் சட்ட நடைமுறைகளில் பங்கேற்க செய்யணும். மக்கள் வந்து அரசோட செயல்பாடுகளை வந்து தெரிஞ்சுக்கணும், முடிவுகளை எடுக்கிறதுல மக்கள் நேரடியாகவே பங்கேற்கிறதுக்கான வாய்ப்பை தான் இந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து ஏற்படுத்துது. இந்தியாவில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தால் மக்களிடம் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்ட உணர்வு எது அப்படின்னு பார்த்தோம்னா சமூக உட்சேர்க்கை, சோஷியல் இன்க்ளூஷன் தான். அடுத்ததாக கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று: இந்தியாவில் மக்கள் அதிகாரம் பெறுவதற்கு தகவல் அறியும் உரிமை அவசியம். காரணம், பொது நிர்வாகத்தில் ஊழல் செய்வதற்கான சாத்தியங்களை குறைக்கிறது. ரெண்டுமே வந்து கரெக்டாக தான், கரெக்ட் எக்ஸ்பிளனேஷனும் தான். அடுத்ததாக கீழ்கண்டவற்றுள் எது எவை தவறாக பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005, தகவல் பெறும் சுதந்திரம் 2002, அலுவலக ரகசிய சட்டம் 1920ன்னு கொடுத்துருக்காங்க. 1923ல் வந்திருக்கும் ரகசிய பாதுகாப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியல் சீக்ரெட் ஆக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா 1923. அடுத்ததாக தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 இந்திய அரசியலமைப்பின் டேஷ் விதிக்கு ஒரு சிறந்த கட்டமைப்பை வழங்குகிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஆர்டிகல் 19. இந்திய அரசியலமைப்பின் எச்சட்டப்பிரிவின் கீழ் தகவல் அறியும் உரிமையின் அரசியலமைப்பு தகுதி நிலை உறுதி செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு 19(1)(a). ஸோ ஃபண்டமெண்டல் ரைட்ஸில், அதாவது 6 அடிப்படை உரிமைகளில் ஒன்று தான் ரைட் டு ஃப்ரீடம் அப்படிங்கிறது, சுதந்திர உரிமை. அது வந்து ஆர்டிகல் 19லேருந்து 22 வரைக்கும் இருக்கும். ஆர்டிகல் 19 பார்த்தோம் அப்படின்னா ப்ரொடெக்ஷன் ஆஃப் 6 ஃப்ரீடம்ஸ், 6 உரிமைகளை வந்து பாதுகாக்கிறது. ஒன்று வந்து பேச்சு உரிமை, கருத்து தெரிவிக்கும் உரிமைன்னு சொல்லுவோம், ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன். அதுக்கு கீழே தான் நிறைய, அதுக்கு கீழேயும் A to H வரைக்கும் நிறைய உரிமைகள் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் ஒன்று தான் right to know about government activities அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அரசோட செயல்பாடுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை வந்து நமக்கு இருக்குது. அது ஒரு அடிப்படை உரிமையாகவே இருக்குது. Right to know about government activities அப்படிங்கிறது ஸ்பீச் அண்ட் எக்ஸ்பிரஷன் கீழே வருது. ஸோ இந்த ஆர்டிகல் 19(1)(a) தான் வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்கு கான்ஸ்டியூஷனல் ஸ்டேட்டஸ் கொடுக்கறதே. ஸோ இப்போ ரீசெண்டாக எலக்டோரல் பாண்ட்ஸில் கூட இந்த ஆர்டிக்கலை மீறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுக்க சொல்லியிருப்பாங்க. ஸோ இது ஆர்டிஐயோட ரிலேட் ஆகிற ஆர்டிக்கல் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆர்டிக்கல் 19(1)(a) அப்படிங்கிறது தான். அடுத்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டம் இயற்றப்பட்டதின் அடிப்படை நோக்கம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பொறுப்பான ஒளிவு மறைவற்ற ஆட்சி முறை அப்படிங்கிறது தான். அடுத்ததாக பொதுமக்களுக்கான அதிகாரி தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் விண்ணப்பம் பெற்ற பிறகு பதில் அளிப்பதற்கான காலவரம்பு. இப்போ நம்ம ஒரு கொஷின் நீங்கள் கேட்டிருக்கீங்க அப்படின்னா பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம கேட்டதுக்கான இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும் அப்படின்னா 30 நாளுக்குள்ளே, 30 டேஸ்க்குள்ளே கொடுக்கணும். அப்படி 30 நாளுக்குள்ளே அவர் பதில் அளிக்கலை அப்படின்னா அவர்கிட்ட இருந்து கட்டணமாக ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து வசூலிப்பாங்க.
30 நாளுக்குள்ளே நம்ம மேல்முறையீடு பண்ணலாம். அதுலேயும் திருப்தி இல்லை அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது டைமாக மேல்முறையீடு பண்ணலாம். 90 நாட்களுக்குள்ளே பண்ணணும். அடுத்ததாக தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து விலக்கு பெற்ற அமைப்பு எது அப்படின்னு பார்த்தோன்னா உளவுத்துறை பணியகம், இன்டெலிஜென்ஸ் பியூரோ. ஸோ அந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்தி நம்ம எங்கெல்லாம் தகவல்களை பெறலாம் அப்படின்னு பார்த்தோன்னா எல்லா உள்ளாட்சி அமைப்புகள்லையும் கேட்கலாம், அரசு துறைகளில் கேட்கலாம், அரசு பள்ளிகள், நெடுஞ்சாலை துறைகள், ஏன் நீதிமன்றங்களில் கூட தகவல்களை பெறலாம் இந்த சட்டத்தை பயன்படுத்தி. ஆனால் ஒரு சில அமைப்புகள் வந்து இந்த சட்டத்திலேருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தோன்னா நாட்டோட பாதுகாப்பு உளவுத்துறைகளான எல்லை பாதுகாப்பு படை, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸு, மத்திய சேம காவல் படை CRPF, central reserve police force, அப்புறம் உளவுத்துறை பணியகம், இன்டெலிஜென்ஸ் பியூரோ, ரா, இது எல்லாமே வரும். இப்போ 2023 கூட CERTயை வந்து ஆட் பண்ணாங்க, கம்ப்யூட்டர் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் டீம், அவங்களையும் வந்து இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்திலேருந்து விலக்கு அளிக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தை பற்றி பின்வருவனவற்றுள் எது சரியானது அப்படின்றாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் உள்ள அனைத்து அரசு அதிகாரிகளும் பொது தகவல் அலுவலரை நியமிக்க வேண்டும். அது வந்து கரெக்டு தான். இதுக்குன்னே ஒரு ஆஃபீஸர் வந்து இருப்பாங்க, பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம கேட்குற ஆர்டி போடுறோம் அப்படின்னா நம்ம அவருக்கு தான் அனுப்பணும். அவர் தான் வந்து அதுக்கான தகவல்களை வந்து கொடுப்பாரு, இல்லை அப்படின்னா ரிஜெக்ட் பண்ணுவார். ரெண்டாவது, தகவல் அறியும் உரிமை சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் 2004 இயற்றப்பட்டது. 2004 இல்லை, 2005. பொது தகவல் அலுவலர் கோரிக்கைகளுக்கான பதிலை 35 நாட்களுக்குள் தர வேண்டும், 30 நாட்களுக்குள்ளே தர வேண்டும்னு முன்ன பார்த்தோம் இல்லையா. கோரிக்கைகளை தாக்கல் செய்ய குறைந்தபட்ச கட்டணம் 25 ரூபாய் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 25 ரூபாயில் 10 ரூபாய் பே பண்ணியே நம்ம ஆர்டிஐ வந்து போடலாம். அதுவும் பிலோ பாவர்ட்டி லைன், வறுமை கோட்டுக்கு கீழ் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த 10 ரூபாயும் தேவையில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.